திருகோணமலை மல்லிகைத்தீவு பெருவழி பகுதியில் 3 சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 4 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மல்லிகைத்தீவு பெருவெளி பகுதியில் 3 சிறுமிகளை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சந்தேக நபர்களை கைது செய்து தண்டனை வழங்குமாறு வலியுறுத்தி இன்று கிளிவெட்டி மற்றும் மல்லிகைத்தீவு ஆகிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தன. கிளிவெட்டி மகாவித்தியாலயத்துக்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 4 பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களும் பெற்றோர்களும் பங்கேற்றனர். கிளிவெட்டி மகாவித்தியாலயத்துக்கு முன்பாக மாணவர்களும் பெற்றோரும் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை இந்த துஷ்பிரயோக சம்பவத்தை கண்டித்து மல்லிகைத்தீவு பகுதியில் மற்றொரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
அப்ப ஸ்கூல் விட்டு வந்து பிள்ளைகள் வந்தோடனே என்ன செய்தம்மான்னு கேட்டேன்னு இப்படி சொன்னவங்க இப்படி செய்தவங்க அந்த பிள்ளைகள் கத்தி கத்தி சொன்னது. இப்படி சொல்ல நாங்க அப்புறம் இங்க ஓடி வந்தா அவங்க போயிட்டாங்க, அவங்க ஒத்தரும் இல்லை. ஆனபடி எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு எடுத்து தாங்க இப்படி.
இந்த ஆர்ப்பாட்டங்கள் காரணமாக திருகோணமலையிலிருந்து கிளிவெட்டியூடாக மட்டக்களப்புக்கு செல்லும் பிரதான வீதியின் போக்குவரத்து இன்று முற்பகல் 10 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை தடைப்பட்டது. துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் சிறுமிகள் மூவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். 6 வயதான 2 சிறுமிகளும் 8 வயது சிறுமி ஒருவருமே துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சிறுமிகளை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கிளிவெட்டி மகாவித்தியாலய கட்டிட நிர்மாண பணிகளில் ஈடுபட்டிருந்த மூவரும் ஒப்பந்தக்காரர் ஒருவருமாக 4 சந்தேகத்தின் பேரில் மூதூர் போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் இன்று மூதூர் பிரதம நீதவான் IS Rizwan முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படும் இடத்தில் இருந்து விந்தணு மாதிரிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் நீதிமன்றத்தில் அறிவித்தனர். அவற்றை மரபணு பரிசோதனைக்கு அனுப்பி வைக்குமாறு மூதூர் பிரதம நீதவான் இதன்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மூதூர் போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.